Tube Tamil வணக்கம். நிறவரி பாகுபாடு என்பன கருப்பின ANCயினுடைய தென்னாப்பிரிக்காவில் இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருக்கின்றார். பக்கச்சார்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தென்னாப்பிரிக்காவிற்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற உதவிகள் அனைத்தையும் நிறுத்த இருப்பதாகவும் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். என்ன வகையில் பாகுபாடு காட்டப்படுகின்றது என்றால், அங்குள்ள மக்களினுடைய நிலங்கள் பறிக்கப்படுகின்றன, பக்கச்சார்பான துவேசத்தால் அந்த மக்கள் ஒடுக்கப்படுகின்றார்கள். இந்த பக்கச்சார்பு இருக்கின்ற ஒரு நாட்டிற்கு அமெரிக்காவினுடைய உதவிகள் போக வேண்டிய தேவையில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். மிகப்பெரிய மனித உரிமை மீறல் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பது இந்த உலகத்திற்கே தெரியும். ஆனால் அந்த விடயம் இங்கே அமெரிக்காவில் மட்டும் தெரியாது, தனக்கு மட்டும் தெரியும். எனவே அதை தான் கொண்டு வருகின்றேன் என்று முழங்கி இருக்கின்றார். நிலங்களை பறித்து அங்குள்ள மக்களை அதிகாரமற்றவர்களாக ஆக்கிக் கொள்வதற்கான புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் கருப்பரோ வெள்ளையரோ யார் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பதை சொல்லாமலே தந்திரமான முறையில் வழுகும் பனிக்கட்டியாக தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். 4 3 7 வானவில்லின் நிறங்கள் எத்தனை பாப்பா என்று கேட்பது போல அவருடைய கருத்துக்கள் இருந்தன. நாட்டில் பெருமளவு நிலம் வெள்ளையின மக்களிடமே இருக்கின்றது என்பது உலகறிந்த விடயமாகும். கருப்பின மக்களை ஆக்கிரமித்து அவர்களுடைய நிலங்களை எல்லாம் சூறையாடி அவர்களை நிலமற்ற மக்களாக மாற்றி இதன் மூலம் அதிகாரமற்ற மக்களாக மாற்றியதை செய்தவர்கள் யார் என்பது ANCயினுடைய கேள்வியாகும். இதுபோலதான் ஆசியாவில் இருக்கின்ற குடியேற்ற நாடுகளிலும் நிலத்திற்கு சொந்தமாக இருக்கின்ற மக்களை அவமானப்படுத்தி அவர்களுடைய நிலங்களை கட்டாயமாக எழுதி வாங்கி தங்களுடைய அடிவருடிகளுக்கு அந்த நிலங்களை வழங்கி மக்களை நிலமற்றவர்களாகவும் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் மாற்றிய குடியேற்றவாதத்தினுடைய கதை இன்றும் வேதனை தரும் கதையாகவே இருக்கின்றது. பெருந்தொகையான நிலங்களை வைத்திருக்கின்ற பலர் குடியேற்ற ஆட்சியாளர்களுடைய அடிவருடிகளாக இருந்தார்கள் என்பது அவர்கள் அளவிற்கு அதிகமான நிலத்திற்கு உரிமையாக இருப்பதே காரணம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இல்லாவிட்டால் இவர்கள் நெற்றி வியர்வை சிந்திய பல நூறு ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தமாக இருக்கின்றார்கள் என்ற கேள்வியை இன்று வரை யாரும் கேட்கவில்லை. இதற்கு காரணமாக இருந்தது குடியேற்றவாதம் தான். அதுபோன்ற ஒரு நடவடிக்கையில் ஆப்பிரிக்க மக்கள் நிலமற்ற மக்களாக மாற்றப்பட்டார்கள் என்பது ANCயின் போராட்டமாகும். அதனால் இப்போது இருக்கின்ற ANCயினுடைய அதிபர் சிரில் ரமபோசா கொண்டு வந்திருக்கும் புதிய சட்டங்களின்படி இந்த நிலங்கள் முன்னர் அரசிற்கே உரியவையாக இருந்தன. அந்த நிலங்களை நாங்கள் நமது தேவைக்காக கையகப்படுத்துகின்ற பொழுது இனி நஷ்ட ஈடு வழங்கப்பட மாட்டாது என்று கூறியிருக்கின்றார். இதனால் கிலோமீட்டர் நீளம் அளவிலான நிலத்திற்கு சொந்தக்காரராக இருக்கின்ற வெள்ளையர்கள் தங்களுடைய நிலங்களை இழக்கப் போகின்ற நிலை வந்திருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. இதையே டொனால்ட் ட்ரம்ப் காரணம் காட்டினார் என்று திட்டவட்டமாக அவர் கூறவில்லை. ஆனால் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான ஒரு குரலை அவர் பதிவு செய்வதற்கு மேலும் சில காரணங்கள் உண்டு. உதாரணமாக இஸ்ரேலை சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் கொண்டு சென்று போர்க்குற்றவாளி நாடு என்று அறிவிப்பதற்கான நடவடிக்கையை துணிந்து முன்னெடுத்த ஒரு நாடாக தென்னாப்பிரிக்கா இருந்தது. இஸ்ரேலை எதற்காக இந்த இடத்திற்கு தென்னாப்பிரிக்கா கொண்டு சென்றது? இதுபோல மேலும் பல நாடுகளில் நடைபெறுகின்ற பொழுது தென்னாப்பிரிக்கா வாய்ப்பொத்தி மௌனியாக இருந்துவிட்டு இப்பொழுது மட்டும் என்ன நடைபெற்றது தென்னாப்பிரிக்காவிற்கு என்பது ஒரு கேள்வி. இதற்கு காரணம் முன்னர் நிறவெறி ஆட்சியை நடத்திய வெள்ளையின ஆட்சியாளர்களுக்கு இஸ்ரேல் கடைசி வரை துணையாக இருந்தது. இதன் காரணத்தினால் இஸ்ரேலுக்கும் ஏஎன்சிக்கும் இடையே பகை இருந்தது. இந்த பகையை தீர்த்து கட்டவே அவர்கள் போர்க்குற்ற நீதிமன்றம் சென்றார்கள் என்பது மேற்கு நாட்டவர்களுடைய விமர்சனமாக இருந்தது. அதேவேளை இன்னொரு விடயமும் இருக்கின்றது. தென்னாப்பிரிக்கா இப்பொழுது பிரிக்ஸ் அமைப்பில் போய் சேர்ந்து ரஷ்யா, சீனா, இந்தியா, பிரேசில் போன்ற நாடுகளுடன் பலமிக்க ஒரு நாடாக மாறியிருக்கின்றது. இதனால் பிரிக்ஸ் அமைப்பை உடைக்க முற்படுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தாக்குதல்களை அந்த அமைப்பின் மீது நடத்தி இருக்கின்றார். அதில் ஓர் அங்கமாக புதிய நாடாகிய தென்னாப்பிரிக்காவிற்கும் ஒரு சாட்டை அடி போல இந்த குரல் விழுந்திருக்கின்றது. ஆனால் தென்னாப்பிரிக்காவில் இருக்கின்ற ANC கட்சி மீதும் விமர்சனங்கள் உண்டு. உதாரணமாக நெல்சன் மெண்டேலா இருந்த காலத்திலேயே அருகில் இருக்கும் சாம்பியா போன்ற நாடுகளில் இருந்து ஏழைகள் தென்னாப்பிரிக்காவிற்கு வந்து கூலி வேலை செய்கின்ற பொழுது தங்களுடைய வேலைகளை பறித்து விட்டார்கள் என்று அவர்கள் மீது துவேச தாக்குதல்களை தென்னாப்பிரிக்காவில் இருக்கின்ற மக்கள் நடத்தினார்கள். இந்த நிலப்பாகுபாட்டு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்க 1994ஆம் ஆண்டு மெண்டேலா காலம் மலர்ந்தது. இதே தென்னாப்பிரிக்காவில் தான் ஈலன் மஸ்கும் பிறந்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கிருந்து அவர் வெளியேறி இருக்கின்றார். ஆனால் அவர் நிறப்பாகுபாடு காட்டவில்லை என்று அவருடைய குறிப்புரை ஒன்று கூறுவதாக ஐரோப்பிய நாடுகளில் எழுதியிருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் அரசுக்கு சொந்தமாக இருந்த நிலத்தை இப்பொழுது நாங்கள் எடுப்பதில் என்ன தவறு என்று தென்னாப்பிரிக்கா கேட்பதை போலத்தான் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை தனக்கு தர வேண்டும் என்று கேட்கின்றார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் நெல்சன் மெண்டேலா தெளிவான ஒரு குரலை பதிவு செய்திருந்தார். துவேசம் என்பது விஷத்தை போன்றது, அது கருப்பரிடமிருந்து வந்தாலும் வெள்ளையரிடமிருந்து வந்தாலும் அது ஒன்றுதான், இது யாரிடமிருந்து வந்தாலும் அவர்களை நான் எதிர்ப்பேன் என்று கூறியதன் பின்னர் தான் நெல்சன் மெண்டேலாவிற்கு பிரிட்டனில் சிலை வைத்தது பிரிட்டன் அரச குடும்பம் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் உக்ரைனில் இருந்து வந்திருக்கும் ஒரு செய்தியின் பிரகாரம் தை மாதம் நடைபெற்ற போரில் 15,000 ரஷ்ய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் 7,000 உக்ரைனிய படைகள் மரணமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைனுடைய மேலதிக கமாண்டர் ஒலெக்சாண்டர் சுயர்ஸ்கி இதை வெளியிட்டிருக்கின்றார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.